வணக்கம். எல்லாருமே பொங்கல் வச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ வந்துட்டு எனக்கு சின்ன வயசுல எங்க வீட்டில் பொங்கல் கொண்டாடியது எனக்கு ஞாபகம் வருது. இப்பெல்லாம் வந்துட்டு பேக்கெட் இல்லைங்க. இன்றைக்கு தான் வந்துட்டு கஞ்சத்தனமா இருக்கும். எதுலன்னா குழந்தைங்க விஷயத்துல. ஓகே, அப்போல்லாம் வந்துட்டு பஞ்சமே கிடையாதுங்க. ஒரு வீட்டில் வந்துட்டு அஞ்சு குழந்தை பத்து குழந்தை இப்படி எல்லாம் தான் இருப்போம். அவ்வளோ ஒரு நிறைவா அந்த வீடு இருக்கும், கலகலன்னு இருக்கும். எங்களுக்கு பொங்கல் அப்போ அப்படின்னாலே எல்லாருக்கும் கொண்டு போய் பொங்கல் கொடுக்கறது ஒரு பெரிய வேலையா இருக்கும். ஒரு வெண்பொங்கல், அதுல கொஞ்சம் நெய், வாழைப்பழம், இதுதான் வச்சு கொடுப்பாங்க. இது எல்லாருக்குமே கொண்டு போயிட்டு கொடுக்கறது. தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறோமோ இல்லையோ, பொங்கலுக்கு கம்பல்சரி எடுத்துருவாங்க. அப்போல்லாம் அந்த பொங்கல் பண்ற விதம், அடுப்பெல்லாம் வந்துட்டு எங்க அம்மா வந்துட்டு நிலத்துல தோண்டி தான் புது அடுப்பு. இப்போ நம்ம பானை மட்டும் தானே புதுசு வாங்குறோம், அப்போ வந்துட்டு அடுப்பே புதுசுல தான் பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். முந்திரி பருப்பு அதெல்லாம் கூட அப்போல்லாம் பேப்பர்ல தான் இருக்கும், பேக்கெட்லலாம் கிடையாது. அந்த பேப்பரை எடுத்து அதில் போட்டு, ஸோ ஃபண்டாஸ்டிக் அந்த அனுபவம் எல்லாம். இப்போ என்னுடைய குழந்தைங்களுக்கு அது கொடுக்குறேன்னா அப்படின்னா கிடையாது. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த பொங்கல் எல்லாமே. உங்களால் முடிஞ்சால் கிராமங்களுக்கு போங்க, ஓகே, அதை செலிப்ரேட் பண்ணுங்க. பட் அது இந்த ஆனால் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கல. இப்போ நானே அந்த மாதிரி பொங்கலையும் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம மட்டுமே ஒரு ஸ்டவ்ல கொஞ்சமாக பொங்கல் வச்சு சாப்பிட்ற ஒரு ஜென்ரேஷன் யார் அப்படின்னா அது நம்மளாக தான் இருப்போம். ஸோ எனவே எனக்கு அந்த சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வந்துச்சு. அந்த கரும்பெல்லாம் கூட அப்போல்லாம் வந்துட்டு இப்போதான் சாஃப்ட். நான் ரொம்ப குட்டியாக இருக்கும் பொழுதெல்லாம் அந்த அந்த கரும்பு வந்துட்டு கடிக்கவே முடியாது. எங்கள் அண்ணா அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அப்படி கொடுப்பாங்க. சி அந்த பொங்கல் அப்படின்னாலே ஃபோர் டேஸுமே. அப்புறம் இந்த பால் பொங்கிடுச்சா அப்படின்ற ஒரு வழக்கம் உண்டு கேட்கறது காணும் பொங்கல் அன்னைக்கு. அப்படி கேட்டுட்டோம் அப்படின்னாலே அவங்க எப்படியாவது காசு கொடுத்துடணும், அப்படி ஒரு பழக்கம் உண்டு. அது எல்லாருமே காசு கொடுப்பாங்க. அதுக்காக காணும் பொங்கல் எப்ப வருது வருது வருதுன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்போம். எல்லாருமே பத்து பத்து ரூபாய் மாத்தி வச்சுப்பாங்க. அப்போ காணும் பொங்கல் அப்படின்னா எனக்கு இவ்வளோ காசு சேர்ந்துச்சு, அவ்வளோ காசு சேர்ந்துச்சு அப்படின்னு பேசிப்போம். எனக்கெல்லாம் நிறைய காசு வரும், ஏன்னா எங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த இந்த தருணங்கள்லாம் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு தோன்றியது. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. வீட்டில் இப்போ நம்ம எல்லாம் சினிமாக்கு போகிறது, மாலுக்கு போகிறது இப்படி இருக்கும். இது எப்பவுமே போகிறது தான். ஓகே, ஃபேமிலியோட முடிஞ்சால் கிராமங்களுக்கு போயிட்டு அதை செலிப்ரேட் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிஞ்சவங்க பண்ணுங்க. என்னால் இந்த வருஷம் முடியலை, நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.